அனைவருக்கும் வணக்கம் பாதம் கனவிலும் காக்கும் இன்னைக்கு இருபதாவது கருத்தரங்கத்துல கலந்துக்கிறது மிகவும் சந்தோஷம் அதுல என்னன்னா இன்னைக்கு கத்து கொடுத்த குருநாதர் முன்னாடியே பேசறக்கு வாய்ப்பளித்த இறைவனுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் அனைவருக்கும் ஜோதிடம் சொல்லி கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் என் பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கறீங்க இன்னைக்கு நான் பேச வந்திருக்கிற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா தெரியுதா அப்ப பாப்பா இன்னைக்கு நான் பேச வந்திருக்கிற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா திருமண பொருத்தமும் விதிவிலக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் பொதுவாகவே எல்லா இப்ப வந்துட்டு ஜாதகம் பாக்குறோம் பண்றோம் திருமண விஷயத்துல திருமணம் பார்க்க பொருத்தம் பாக்குறது ரொம்பவே முக்கியமா இருக்கு அது வந்து ஒரு ஒரு சில ஜோசியர் வந்து இது பொருத்தம் இருக்குதுங்கிறாங்க நீங்க என்னங்க இல்லீங்கிறீங்க இப்படிங்கிற கேள்விகள் பொதுவா திருமண பொருத்தம்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு விதமான பொருத்தங்கள் இருந்துச்சு முப்பத்தி ரெண்டு விதமான பொருத்தங்கள் இருந்துச்சுன்னு கூட எங்க ஐயா சொல்லி கொடுத்திருக்காங்க ஆனா அதுல வந்து பிரதானமா பதினெட்டு இருந்துச்சு காலப்போக்குல பாத்தீங்கன்னா இப்போ தசவித பொருத்தம்னு சொல்லக்கூடிய பத்து பொருத்தம் பிரதானமா பார்த்துட்டு இருக்கோம் அதுல என்னென்ன பாத்தீங்கன்னா தினம் கணம் அப்படிங்கறதுல இருந்து வேதை பொருத்தத்துல இருந்து எல்லாம் பாக்குறோம் அதுலயும் பிரதானமா அஞ்சு பொருத்தமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம் தினம் கணம் யோனி ராசி ராசி அதிபதி ரச்சு அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாவே இந்த பொருத்தங்கள் மட்டுமே பொருத்தம் பாக்குறதுக்கு முக்கியமா நிர்ணயம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டா இதை மட்டுமே வச்சுக்கிறது பெருசா நூறு சதவீதம் அந்த ஜாதகர் வாழ்க்கை நல்லா இருக்குதா அப்படின்னு கேட்டா சொல்ல முடியாதுங்க கொஞ்சம் குறைவுதான் ஆனா வந்து ஒரு எக்ஸாம் எழுத போறதுக்கு கால் டிக்கெட் எந்த அளவுக்கு முக்கியமா அந்த மாதிரி இந்த தசவித பொருத்தங்கிறது முக்கியம் அதிமுக்கியம் அது இருந்தா மட்டும்தான் கால் டிக்கெட்டே கிடைக்கும் அதுக்கப்புறம் தான் உள்ள என்ட்ரியே ஆக முடியும் இது இல்ல அப்படின்னா அது அந்த ஜாதகத்தை நம்ம வந்து பொருத்த லிஸ்டுக்கே நம்ம எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்ல பொதுவாவே தின பொருத்தம் ஃபர்ஸ்ட் இருந்தே பாத்திரலாம் தின பொருத்தம்ங்கிறது வந்து தாராபலன் அடிப்படையில வந்து நட்சத்திர அடிப்படையில வந்து தினபுரத்திற்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பாக்குறோம் அது வந்து ஒவ்வொரு ராசி எப்படி இந்த ஆறு ஜாதகரோட ராசி ஆண் ஆண் ராசி பெண்ணோட ஜாதகத்துல ஆறு எட்டா வருதா இல்ல சாதகமா இருக்குதா சஷ்டாசகம் வாங்கியிருக்கா இல்ல மற்ற தோஷங்களை கொடுக்குதாங்கிற தாராவலன் அடிப்படையிலேயே பொருத்தத்தை நம்ம நிர்ணயம் பண்றோம் ரெண்டாவது கனப்பொருத்தம் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா ரெண்டு பேர்த்தோட ஒருமித்த ஒற்றுமையை எடுத்து காட்டுறது அதனால கனப்புருத்தத்துக்கு ரொம்ப முக்கிய முக்கியத்துவம் கொடுக்கணும் சயன சுகபோகங்களையும் சரி மற்ற விதமான இருவருடைய மன ஒற்றுமையை காட்டக்கூடியது கனப்புருத்தம் மூணாவது பாத்தீங்கன்னா மகேந்திர பொருத்தம் அப்படிங்கிறது வந்து பூர்வ புண்ணியஸ்தானா புத்திர பாக்கியத்துக்கு மெயின் சொல்லுவோம் அது வந்து குல விருத்தியை கொடுக்குமா புத்திர பாக்கியத்தை கொடுக்குமா சௌபாகியவதியா அந்த பெண்ணை வாழ வைக்குமா அப்படிங்கிறதுக்காகவே மகேந்திர பொருத்தத்துக்கு முதல் அந்த மகேந்திர ஸ்ரீ தீர்க்கம்ங்கிற ஒரு பொருத்தம் இருக்கு அது வந்து அந்த பொருத்தம் எதற்கு ஒரு ஜாதகத்தை அந்த பொருத்தம் நம்ம எதுக்கு பாக்குறோம் அப்படின்னா சர்வ சம்பத்தும் அந்த குடும்பத்துக்கு கிடைக்குமா அஷ்டலட்சுமி கடாச்சம் அந்த ஜாதக இந்த பொண்ணை நம்ம பண்றதுனால இந்த பையனை நம்ம ஸ்திரீ தீர்க்கம் பொருத்தம் இருக்கிறதுனால இந்து சம்பந்தப்பட்ட அனைத்து கடாட்சமும் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அதனால ஸ்ரீ தீர்க்கங்கிற பொருத்தம் ரொம்பவே முக்கியமானது அப்புறம் பாத்தீங்கன்னா யோனி பொருத்தம்னு சொல்றோம் யோனி பொருத்தம்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான பொருத்தத்துல மெயின் பொருத்தமே யோனி பொருத்தம் யோனி பொருத்தம் ஒவ்வொரு ராசிக்கும் மிருகம் மிருகம் இருக்கிற மாதிரி அந்த மிருக வகை இருக்குமா ரெண்டு ஆணுக்கு ஆணோட மிருக மிருகம் இருக்குமா பெண்ணுக்கு பெண்ணும் மிருக வகை இல்லாம இருக்கணும் யோனி பொருத்தம்ங்கிறது வந்து ரொம்ப அதி அயன சுய சுக போகத்துக்கு உண்டானது அதனால யோனி பொருத்தம் அதிமுக்கியம் மிருக வகை இல்லாம இருக்கணும் யோனி பொருத்தத்துக்கு அது ரொம்பவே இது ரெண்டாவது ராசி ராசி பொருத்தம்ங்கிறது ரொம்ப முக்கியம் ராசி பொருத்தம் எப்படி அப்படின்னா ஆஹ் மாமன் மாமனார் சம்பந்திகள் பொருத்தம் அந்த பொண்ணை நம்ம அந்த பொண்ணா இருந்தாலும் பையனா இருந்தாலும் கட்டி கூட்டிட்டு வரும்போது எல்லாத்தையும் அனுசரிச்சு வச்சுக்குமா அந்த ஜாதகம் அனுசரிச்சு வச்சுக்குவாங்களா ரெண்டாவது யாருக்கிட்டையும் சண்டை சச்சரவுகள் எல்லாமே இருப்பாங்களா மாமனார் மாமியார்களோட எல்லாம் அனுசரணையா ஒற்றுமையா இருக்குமா வம்சாவளி பரம்பரைகளையும் சரி எல்லா விஷயத்திலயுமே நம்ம எல்லா நம்ம குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி எல்லா சூழ்நிலைகளையும் அந்த பொண்ணு கரெக்டா நடந்து கொண்டு வருவாளா அப்படிங்கறத பாக்குறதுக்கு ராசி பொருத்தம் ரொம்ப முக்கியம் அந்த ராசி சஷ்டாசகமா இருக்க கூடாது ஒருவரோட ராசியும் இன்னொருவரோட ராசியும் சஷ்டாசகமா இருக்க கூடாது சுப சஷ்டாசகமும் இருக்கு சுபசஷ்டாசகம்னா என்னன்னா ஆணுக்கு ஆணோட ராசி பொதுவா பெண்ணுக்கு பெண்ணோட ராசி பெண் வீட்டிலையும் ஆணுக்கு ஆணோட ராசி ஆண் வீட்டிலையும் இருந்தால் அது இப்ப பாத்தீங்கன்னா மேஷம் விருச்சிகம் ரெண்டுமே செவ்வாயோட வீடு ஆனாலும் ராசிப்படி பாத்தீங்கன்னா ஆறு எட்டு ஆறு எட்டா இருந்தாலும் இது சுபசாசகம்னு சொல்றோம் இந்த மாதிரி ஆணுக்கு ஆண் வீடவும் பெண்ணுக்கு பெண் வீடாகவும் வந்துச்சுன்னா இது வந்து சுப சுபசாசக எடுத்துக்கலாம் ராசி அதிபதி பொருத்தம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா குடும்ப ஒற்றுமையை பேணிக்காத்து என்னைக்குமே நான் அண்ணன் தம்பியிலிருந்து எல்லா உறவுகளையும் பங்கும் பங்காளிகள் மாமன் மச்சனன் சம்பந்திகள் பொண்ணுக்கும் பையனுக்கும் மட்டும் பிடிச்சிருந்தா அந்த குடும்பம் சிறப்பா இருக்கிறத காட்டிலும் சம்பந்திகளோட ஒற்றுமையும் வேணும் அப்படி சம்பந்திகள் ஏன்னா பெரியவங்களோட அனைத்து பேரோட அனுசரணையோட ஒரு குடும்பம் இருந்தா தான் அதுக்கு பேரு குடும்பம் ஆணும் பெண்ணும் மட்டும் ஒற்றுமையா கணவன் மனைவி மட்டும் ஒற்றுமையா இருந்தா பெருசா அந்த குடும்பம் சிறப்பா இருக்கிறத காட்டிலும் குடும்ப சம்பத்தோட சகல ஐஸ்வரியத்தோட அனைத்து உறவுகளோட அனுசரணையோட இருக்கணும் அதுக்கு ராசி அதிபதியோட பொருத்தம் மிக மிக முக்கியம் அது நட்பா பகையா

குக்கர்ல சாப்பாடு சமைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு சண்டை வந்தாலும் சமைச்சு ஆயிரும் அதுக்கு பேரே வசிய பொருத்தம் எத்தனை சண்டை சண்டைகள் வராதது சங்கடங்கள் வராதது கருத்து வேறுபாடா வேறுபாடு வராதது ஆ யாருமே கிடையாது ஆனால் அது வந்து உடனே சரியாயிருமா அதுக்கு வந்து வசிய பொருத்தம் ரொம்பவே முக்கியம் அதை விட ரச்சு பொருத்தம்னு சொல்லக்கூடியது அடுத்தது ரச்சு பொருத்தம் வந்து மாங்கல்ய பொருத்தம் கயிறு பொருத்தம்னு சொல்லக்கூடியது மிக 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 முக்கியமானது இந்த ரச்சு தட்டுச்சுன்னா நம்ம அடுத்த ஒரு எதுக்குமே போகணுங்கிற அவசியம் இல்லை தாலி பொருத்தம் ஆயிலை நிர்ணயிக்க கூடியது அதனாலே ரச்சு பொருத்தம் மிக மிக முக்கியம் வே அடுத்தது பாத்தீங்கன்னா வேதை பொருத்தம்னு சொல்றோம் வேதை வந்து எந்த ஒரு காரியத்திலையும் இப்ப வந்து ஒரு பொண்ண கட்டிட்டு வர்றோம் ஒரு பையனை கட்டிட்டு வர்றோம் ஒரு குடும்ப கல்யாணம் நடக்குது அது நாளுக்கு நாள் அடுத்தடுத்த படியில வாழ்க்கையில தடைய போயிட்டு இருக்கணும் முன்னேற்றம் இல்லாம அன்னைக்கு வந்த மாதிரி இன்னைக்கு வரையில அந்த வம்சம் வந்து ஒரு பொருளாதாரத்துலயும் சரி பணங்காசிலயும் சரி வீடி வண்டி வாகனம் எதுவுமே இல்லை ஆரம்பத்துல கல்யாண மோக்கியில எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரிதான் இன்னைக்கு வரையில இருக்காங்க பெருசா பரஸ்பர ஒற்றுமையும் இல்லை அந்த குடும்பத்துக்குள்ள பாத்தீங்கன்னா பெரிய செழிப்பே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அதுக்கு அதிமுக்கியமானது பாத்தீங்கன்னா வேதை பொருத்தம் இந்த வேதை பொருத்தம் ரொம்பவே ரொம்ப முக்கியம் ரெண்டாவது நட்சத்திரங்களை வந்து எந்தெந்த நட்சத்திரத்தை உப்ப பாத்தீங்கன்னா சதை நட்சத்திரத்துக்கு கேட்டை நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம்னு சொல்றோம் ஆனா இதை வந்து பொருத்தம் வராதுங்க அப்படின்னு சொல்லி நாம அனுப்பிச்சுடுறோம் ஆனா ஒரு சில ஜோசியர் இது பொருத்தம் வருது அப்படிங்கிறாங்க இது அனுபவ ரீதியா நானே ரெண்டு மூணு ஜாதகத்துல பாத்துட்டேன் வைநாசிக நட்சத்திரம் இவங்கள வந்து மேட்ச் பண்ண கூடாது ஆனால் இது ஓகே மெயின் இந்த ரெண்டு மூணு பிரச்சனைக்காகவே வருவாங்க ஏன்னா வைநாசிக நட்சத்திரம் இருக்கையில அது ஆரோக்கிய குறைபாட்டை கொடுக்கும் பையனுக்கா இருந்தாலும் பொண்ணுக்கா இருந்தாலும் அதனால அந்த வைநாசிக நட்சத்திரத்தை நம்ம புறக்கணிச்சுட்டு மற்றதைத்தான் சேர்த்தணும் மற்றபடி நம்மளுக்கு மற்றதெல்லாம் இருக்குது இல்லை இந்த ஒண்ணுதானே அப்படிங்கறதுக்காக இதை முடியும் சகலம் இருந்தும் அனுபவிக்கிறதுக்கு ஆள் வேணும் இல்ல அதனால அந்த வைநாசிக நட்சத்திரம் நூறு சதவீதம் ஆகவே ஆகாது சரி இந்த தசவீத பொருத்தம்னு சொல்லக்கூடிய பத்து பொருத்தம் மட்டும்தான் பொருத்தம் பாக்குறதுக்கு உண்டான கால் டிக்கெட் இந்த ஹால் டிக்கெட் இருந்துச்சுன்னா நம்ம எக்ஸாம் எழுத போகலாம் அப்படின்னா மேற்கொண்டு மேற்கொண்டு நம்ம எக்ஸாம் இதுதான் மெயின் இப்போ வந்துட்டு இந்த பத்து மட்டும் இருந்தால் போதுமா திருமணத்துக்கு அப்படிங்கிறது உண்மையே கிடையாது அது வந்து ஒரு ஐம்பது சதவீதம் மட்டும்தான் அதுக்கு மேல ஜாதகருக்கு லக்ன பொருத்தம் வேணும் லக்னம் ஆணோட லக்னம் பெண்ணோட லக்னம் நண்பர்கள் அதாவது ஆணோட லக்னம் சசாசகம் இல்லாம திரிகோணமா இருக்குதா கேந்திரமா இருக்குதா நட்பு லக்னாதிபதிகள் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களா இருக்கிறாங்களா அப்படின்னு பாக்கணும் இப்ப வந்துட்டு ஆணுக்கு மிதுன லக்னமா இருக்குது பொண்ணுக்கு விருச்சக லக்னமா இருக்குது விருச்சக லக்னம் பாத்தீங்கன்னா மிதுனம் விருச்சகம்தான் ஆனா ரெண்டு சஷ்டாசகம் தான் வாங்கியிருக்கு ஆனா லக்ன புள்ளிகள் வாங்கினது நட்பு கிரகத்தோட லக்ன புள்ளி வாங்கி இருந்தாலும் இந்த லக்னங்களை லக்னாதிபதிகளை வச்சுதான் இவங்களை நம்ம மேட்ச் பண்ணணும் லக்னம் ஆறு எட்டுக்கு போயிருச்சு இது ஆகாது அப்படின்னு நம்ம புறக்கணிக்க கூடாது அதனால மே லக்ன பொருத்தையும் பார்க்கணும் லக்னாதிபதிகள் யாரு லக்னாதிபதிகள் நண்பர்களா அப்படிங்கிறத பார்க்கணும் ஒருவருக்கு ஒருவர் நண்பர்களா இருக்கிறாங்களாங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம லக்ன பொருத்தத்தை நிர்ணயம் பண்ணணும் ரெண்டாவது ஒரு ஜாதகத்துக்கு ராசி ராசி ஆறு எட்டா வருதா அப்படி ராசி ஆறு எட்டா வந்தாலும் ராசி அதிபதிகள் ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களா அப்படிங்கிறதையும் பார்க்கணும் அதை அதையே பார்த்துட்டு தான் அதுக்கு அடுத்தது நம்ம ராசியை மட்டும் வச்சு முடிவு பண்ணக்கூடாது மூணாவது பாத்தீங்கன்னா பொதுவாவே ஏழு எட்டு பன்னெண்டு இந்த அஞ்சுமே வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கணும் இந்த அஞ்சை வச்சு தான் பாவகத்தை லக்னம் எப்படி அப்படிங்கிறமோ ரெண்டாம் அதிபதி இப்ப வந்து ரெண்டுல பாவிகள் இருக்கிறாங்க மெயின் வந்து ரெண்டுல ராகு கேது இருக்குது ரெண்டுல ராகு இருக்குது கேது இருக்குது ரெண்டு ரெண்டாம் இடம்ங்கிறது தனம் குடும்பம் வாக்கு அதனால ரெண்டுல இப்ப வந்து ஒரு ஆண் பெண் ஜாதகத்துல ரெண்டுல ஒரு பாவி இருக்காரு அப்படின்னா ஆண் ஜாதகத்துல ரெண்டுல ஒரு பாவி இருந்தால்தான் அதை மேட்ச் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது ரெண்டாம் இடம்ங்கிறது வாக்குஸ்தானம் பொதுவா பொருளாதாரம்ங்கிறது இரண்டாம் பட்சமா இருந்தாலும் திருமணத்தின் போது மெயின் பாக்குறது என்னன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒருவருக்கு ஒருவர் பேச்சுவார்த்தை கருத்து ஒற்றுமை எப்படி இருக்கும் அப்படிங்கறக்கே ரெண்டாம் இடம் ரொம்ப முக்கியம் அப்படின்னா ரெண்டுல பாவி ஒருத்தருக்கு இருந்தால் இன்னொருவருக்கு ஆணுக்கு ரெண்டுல பாவி இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது ஏன்னா ஒரு பெண் ஓங்கி பேசினால் ஆணுக்கு ரெண்டுல பாவி பார்த்தா கூட போதும் ரெண்டாம் இடத்த ஒரு பாவியோட பார்வை இருந்தா கூட இருக்கிறதுக்குண்டான பலனை கொடுக்கும் அதனால அது எதுக்கு ரெண்டாம் இடத்துல இந்த அளவுக்கு எதுக்கு ப்ரியாரிட்டி அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு வாக்குவாதம் பேசா பேசாம ஒரு ஒருவருக்கு ஒருவர் அனுசரணையோட வாழக்கூடிய தன் ரெண்டாம் இடம் மிக முக்கியம் நாலாம் இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலுல பெண்ணுக்கு பாவி இருக்கு நாலுல ராகு இருக்குது சரி நாலுல ராகு இருக்கு அப்ப ஆணுக்கும் நாலுல ராகு இருக்கணுமா கேட்டா ஆணுக்கு ராகு இருக்கணும் அவசியம் இல்ல நாலுல சனியோ ஏதோ ஒரு பாவகிரகங்கள் இருந்தாலும் ஓகே இல்ல அப்படின்னா பாவகிரகங்கள் பார்வை இருந்தா கூட அந்த தோசத்துக்கு தோசை சமம் செய்யும் ஆனால் நாலாம் இடம் தோசை சமம் இல்லாம அந்த ஜாதகத்தை மேட்ச் பண்ணக்கூடாது நாலாம் இடம்ங்கிறது சுகஸ்தானம் வண்டி வாகனம் பொருளாதாரம் மனசு ஆரோக்கியம் எல்லாமே இருக்கும் இப்ப திருமணம் பண்ணும் போது என்ன கேட்பாங்க பொண்ணு வீட்டுக்காரங்களா இருந்தாலும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நல்லா அனுசரணையா இருப்பாங்களா ரெண்டு பேர்த்துக்கு ஆரோக்கியம் ஸ்தானம் எல்லாம் எப்படி இருக்குது அயில் ஸ்தானத்தை பார்த்தாலும் மனசுக்குள்ள ரெண்டு பேரும் நல்ல ஒரு ஒற்றுமையோட இருப்பாங்களா ஏன்னா பெத்தவங்க எதிர்பார்க்கறது அதுதானே மெயின் அதனால அது நல்லா இருக்கா நாலுல பாவி இருந்தால் இன்னொருக்கு நாலுல பார்வி இருக்கணுங்கிற அவசியம் இல்ல பாவி பார்த்தால் கூட போதும் ரெண்டாவது ஏழாம் இடம் அடுத்த ரெண்டு நாலு ஏழு ஏழுல வந்து பொதுவாவே ஏழுல செவ்வாய் இருந்தால் தோசம் சனி இருந்தால் தோசம் மற்ற கிரகங்கள் பொதுவாவே கிரகங்கள் ராகு கேது செவ்வாய் மட்டுந்தான் தோசம்ங்கிறதெல்லாம் கிடையாது பொதுவாவே ஏழாம் இடத்துல யார் இருந்தாலும் தோசம் தான் பாவிகள் சுவர் அதாவது சூரிய பாவிகள் யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் தேய்திரை சந்திரன் செவ்வாய் கூட கொஞ்சம் எடுத்துக்கலாம் சூரியன் செவ்வாய் சனி ராகு கேது இவங்க யார் இருந்தாலும் இருக்கிற ராகுக்கு ஏழில் இருக்கிற ராகுவே தான் மேட்ச் பண்ணணும் ஏழில் இருக்கிற ராகுக்கு ஏழில் இருக்கிற கேதுவே தான் மேட்ச் பண்ணணும் இப்போ ரொம்ப நம்மளுக்கு மண்டை குடைச்ச குடுத்துட்டு இருக்கிற இந்த ராகு கேது தான் ஜாதகம் பார்க்க வர்றவங்க நம்ம என்ன சொல் ஜோசியர் சொல்லாததுக்கு முன்னாடியே ஜாதகம் பார்க்க வர்றவங்க அம்மா ஏனுங்க ரெண்டுல ராகு ராகுகேது இருக்குதுங்க எங்க பிள்ளைக்கு ராகுகேது பையன்தான் வேணுமுங்க இந்த பையனுக்கு ராகுகேது இருக்குதுங்களா இல்லைங்களா ஏங்க ரெண்டுல ராகுகேது இல்லைனாலும் பாவகிரகங்கள் பார்க்குதுங்க ஒன்னும் பிரச்சனை இல்ல பையனுக்கு ரெண்டுல ராகு பிள்ளைக்கு பாவகிரகம் பார்க்குது அதனால இந்த ஜாதகத்தை மேட்ச் பண்ணலாமுங்க அப்படின்னு சொன்னோம்னாலும் ஐயோ இதை வாரதான் இந்த கட்ட ஜோசியர் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாருங்க இப்படி இருக்கிற மேட்ச் பண்ண கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அதனால இது முன்னாடி அவங்க புறக்கணிச்சிடுறாங்க அப்படி இருக்கல இந்த ராகு பாடா பாடாப்படுத்திட்டு இருக்குது இப்போ ஏழில இருக்கிற பாவிகள் இப்போ பெண் ஜாதகத்துல பாவிகள் இருந்தால் எட்டுல ஆண் ஜாதகத்துக்கு பாவி இருக்கணுங்கிற அவசியம் இல்ல இதுவே ராகு இருந்துச்சுன்னா ஏழுல ராகு இருந்தா ஈக்குவலா ராகுவே இருக்கணுங்கிற அவசியம் இல்ல ஏழுல பெண் ஜாதகத்துக்கு ராகு இருக்கா ஆண் ஜாதகத்துக்கு சூரியன் இருந்தாலும் ஓகே செவ்வாய் இருந்தாலும் ஓகே ஏன்னா அவரும் ஒரு பாவிதான் மொத்தத்துல ராகு கேது எங்க இருந்தாலும் தோசம் தான் பாவிகள் எந்த இடத்துல இருந்தாலும் தான் என்ன சாரத்துல இருக்காங்க என்ன அதாவது கால படி அவங்க எத்தனைக்கு உடையவர் அந்த பாவகம் என்ன அதை சார்ந்த குறைகள் எல்லா கட்டத்திலும் எல்லா கிரகத்துக்கும் வரும் இதுக்கு மட்டும்தான் வரும் விதிவிலக்கு அப்படிங்கறதெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படி கீழே ஏழாம் இடத்துல பாவிகள் இருந்தால் ஆணுக்கு ஏழாம் இடத்துல பாவிகள் இருக்கணுங்கிற அவசியம் இல்ல பாவிகள் பார்த்தா கூட போதும் சரி எட்டாம் இடம் எட்டாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா ஆயில் ஸ்தானம் ஆயுள் ஸ்தானம்ங்கறது வந்து ரொம்பவே முக்கியம் ஏன்னா ஒரு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணனா அவங்க தீர்காயோட இருக்கணும் அப்போ ஏ எட்டுல பெண்ணுக்கு மாங்கல்ய ஸ்தானம்னு சொல்லுவோம் அப்ப எட்டாம் இடத்துல பாவிகள் இருக்கிறாங்க அப்படின்னா ஆணுக்கு எட்டுலயே இல்லாம ஏழுல இருந்தா கூட பெண்ணுக்கு எல பாவிகள் இருந்து ஆணுக்கு ஏழுல இருந்து அந்த தோசத்தை சமம் பண்ணுங்கிறது எங்க குருநாதர்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்ப எட்டுல பாவி இருந்து ஏழுல பாவி இருந்து சமப்படும் ஆனால் ஆண் ஜாதகத்துல எட்டுல பாவி இருந்து பெண்ணுக்கு ஏழுல இருந்து அது சமப்படாது அதனால ரெண்டு பேருத்துக்கும் பாவிகளோட தொடர்புங்கிறது பார்வையாவது வேணும் பாவிகளோட தொடர்பாவது வேணும் பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்திலயும் அயன போக சுகஸ்தானம் எந்த ஒரு வெளிப்படையா நடக்கிறது எதுவா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வெளிப்படையா சண்டை போடுறது ஒண்ணு வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்க கேப்பாங்க இல்ல வீட்டுல இருக்கிறவங்க ஏப்பா அம்மா ஏப்பா இப்படி சண்டை போட்டே கிடைக்கிறீங்க அப்படின்னு பெத்த பிள்ளைங்க கேட்பாங்க ஆனா இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே சமரசமா செய்ய போ செஞ்சுக்கிறது பிரச்சனைக்கு வரக்கூடிய பார்த்தா ஐநூறு சுக போகஸ்தானம் தான் அது வந்து எல்லா மனிதனுக்கும் அடிப்படையா இது வந்து இது வந்து இல்லைன்னா வாழ்க்கை இல்லை ஏன்னா மனித பிரபையில இதுவும் ஒரு பிறவையில் இடம்ங்கிறது இது மெயின் அத்து அப்படி இருக்கீங்கள பன்னிரெண்டாம் இடத்துல இந்த அயன சுகஸ்தானத்தை வந்து ரொம்பவே கவனமா பார்த்து மேட்ச் பண்ணணும் இதனாலேயே ஏகப்பட்ட ஆணும் பெண்ணும் பிரிஞ்சவங்க நிறைய இருக்காங்க இப்போ எத்தனை வருத்தம் பார்த்து பண்ணினாலும் எல்லாம் நாமளும் பொருத்தம் பாக்குறோம் நாமளும் எல்லாம் செய்யறோம் அப்படி விவாகரத்து டப்பு டப்புனு விவாகரத்து ஆயிருது ஏதோ ஒரு கருத்து ஒற்றுமை இல்லாம போயிருது அதுக்கு மெயின் காரணம் இந்த பனிரெண்டாம் தான் இருக்கும் அதனால இந்த பனிரெண்டாம் இடத்துல மட்டும் தெளிவா பார்த்து மேட்ச் பண்ணணும் பன்னிரெண்டுல பாவி ஒரு ஆணுக்கு இருக்குது அப்படின்னா பெண்ணுக்கு இல்லாமல் இருக்கிறது சிறப்பு அப்படியே இருந்தால் பாவிகள் பார்த்தால் சிறப்பு மொத்தத்துல பாவிகள் எங்க இடத்துல பாவிகள் இருந்தாலும் அது சம்பந்தப்பட்ட தோசத்தை கொடுப்பாங்க அதுக்கு பாவி ஒருவருக்கு ஒருவர் பாவிகள் இல்லைனால அந்த தோஷத்தை சமப்படுத்துற அளவுக்கு பாவிகளோட பார்வை இருந்தால் ஓகே இப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா பொருத்தங்கள் பார்த்தாலும் பொதுவா நம்ம ஜாதக ரீதியா இல்லாம பொருத்தம் எவ்வளவு பொருத்தங்கள் பாக்குறோம் எல்லாமே பார்த்தாலும் வளர்ப்பு முறைன்னு ஒண்ணு இருக்கு அந்த வளர்ப்பு முறையில காரணத்தினாலேயுமே நிறைய ஜாதகங்கள் பிரியுது பொதுவா ஜாதகம் பொருத்தம் பார்க்க வர்றதுங்க பாத்தீங்கன்னா இப்ப எங்கிட்டயே போன வாரத்துல வந்தவங்க ஜாதகம் நல்லா இருக்குதுங்க இந்த பையனுக்கு மேட்ச் பண்ணலாங்க தாராளமா பண்ணலாங்கன்னு சொல்லி நம்ம அனுப்பிச்சுடுறோம் அவங்க கூட வந்திருக்கிறாங்க இன்னொருத்தர் நல்லாத்தே இருக்குதாம் இந்த ஜாதகம் ஆனா கூட வேறன்னு ஒரு உள்ள ஓரது இருக்க மாட்டேங்குது ஏற்கனவே நானே நங்கையா குழந்தையா கிட்ட இடி வாங்கிட்டு இருக்கிறேன் இதுவும் போய் படணுமா பாக்கலாம் ஏதாச்சும் ஒரு பயன் இருக்கறதுதா இருந்தா பாத்துக்கலாம் இப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க அதனால ஜாதகம் பொருத்தம் ஜாதகம் மேட்சிங் தோச சாமியம் பாவகிரகங்கள் பார்வை பாவகிரகங்கள் சேர்க்கை எத்தனை இருந்தாலும் பெத்தவங்களோட மனநிலை மாறணும் வளர்ப்பு முறைங்கிறது மாறணும் எவ்வளவுதான் படிப்புகள் வந்தாலும் பண்பாடுங்கிறது ஒண்ணு இருக்கணும் அதனால பண்பா இதில் ஏன்னா நம்ம எவ்வளவு கணக்குகள் போட்டு எவ்வளவு தோசை சாமியம் பண்ணி எத்தனையோ சரி செஞ்சு இப்ப பார்த்தா ஒரு எவ்வளவு ஏகப்பட்ட வாழ்வாதாரத்துல பாத்தீங்கன்னா முதல்ல இந்த அளவுக்குல பொருத்தமெல்லாம் பாத்திருக்கவே மாட்டாங்க கிட்டத்தட்ட இந்த ஒரு இருபது வருட காலமா வாழ்ந்த வாழ்க்கை என்னமோ ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்றாங்க கல்யாணம் வாழ்க்கை அப்படியே என்னமோ சண்டைக்கு போற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க போராட்டத்துல கொண்டு இறை கூட்டு கம்பு கடுத்து டுவாக்கி எடுத்துட்டு சொல்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க வாழ்க்கை இறைவன் வாழ்றதுக்குதான் குடுத்திருக்காங்கறத நினைக்கணும் முதல்ல முதல்ல நம்ம பொருத்தங்கள் பாக்குறதுக்கு முன்னாடி பெத்தவங்கள் வந்து நல்லா வளர்ப்பு வேணும் வளர்ப்புங்கிறது பாத்தீங்கன்னா ரெண்டுல பாவி இருக்கிறவங்க கொஞ்சம் வாய் பேசும் முதல்ல பெரியவங்க வளர்ப்புங்கிறது கரெக்டா இருக்கணும் என்ன பொறுமை நிதானம் சகிப்புத்தன்மை இதெல்லாம் அடிப்படையில் இருந்த குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்து வளர்த்தணும் இப்படி இருந்தால் மட்டுமே தான் கிரகங்கள் கிட்ட அவங்க பேஸ் பண்ணுவாங்க ஏன்னா இப்ப யான்னா உன்ன சொல்றது என்னன்னா நாம எல்லாம் வா நாமெல்லாம் இதையெல்லாம் அனுசரிச்சு பண்ணிட்டும்பா ஆனா இந்த பிள்ளை போய் எதுவுமே பாக்காது இந்த பிள்ளை போய் எதுவுமே செய்ய முடியாதுப்பா இதெல்லாம் குக்கர்ல சாப்பாடு வே வீ ஒரு நாளைக்கு குக்கர் ரிப்பேர் ஆயிப்போச்சு சாப்பாடு இதுல செய்ய சொல்றேன் இதெல்லாம் அடுக்கட்ட கூட போகமா நம்மளுதெல்லாம் ஒண்ணுக்குமே அப்படி எல்லாம் போகாதுப்பா அப்படிங்கிறாங்க அப்புறம் என்ன வளர்ப்பு ஒரு பொட்ட பிள்ளைக்கு எங்க ஆத்தால நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கணும் தூங்கி எந்திரிச்சதையும் சேவக்கட்டை எடுத்துட்டு போகணும் படிச்சு இல்ல நேங்கால பாடம் படிச்சு இல்ல அதெல்லாம் மனசில் நிக்கணும்னா வாசு தொளிச்சு சாணி தொளிச்சு போட்டு கூட்டுப்போம் கூட்டினாத்த படிச்ச படிப்பு மண்டையில் நிக்கி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி நீங்க எல்லா பக்கமே அடிப்படையிலிருந்து குழந்தைங்க நம்ம ஒரு வீட்டுக்கு வா ஒரு ஒருத்தர் யாரு வந்தாங்கனாலும் சரி அடிப்படையா வந்தவங்களை வாங்கன்னு கேக்கணும் வாங்க வாங்க தண்ணி குடிங்கன்னு வாங்கன்னு கேட்டு தண்ணி மாதிரி கொடுக்கணும் இது கூட ஒருத்தருக்கு தெரியலனா என்ன பண்றது இப்ப போனவா நான் ஒரு விசேஷத்துக்கு போயிருக்கிறேன் விசேஷத்துக்கு போனவங்க திரட்டிச்சீருன்னு சொல்லி கூப்பிட்டாங்க கூப்பிட்டது என்ன ஒரு விசேஷத்துக்கு எதுக்கு போறவங்க உற்றார் உறவினர்கள் கூப்பிட்டு இருக்கிறாங்க நம்ம அதுக்கு போய் பங்களிப்பு எடுத்துக்கிறோம் அதுக்கு போய் ஹெச்டி மேக்கப் பண்ணிருக்கிறாங்களா பிள்ளைக்கு சந்தனம் போட்டு வைக்க கூடாது மேக்கப் களைஞ்சு போயிருங்க புட்டெல்லாம் வைக்காதீங்க அப்படின்னு இப்ப உறவுகளுக்கு மத்தியில சொந்தங்களுக்கு பத்தியில மன ஒற்றுமை ரீதியா எல்லா பேரண்ட்டும் ஒவ்வொரு விதமாதான் இருக்காங்க அதனால முதல்ல பொருத்தத்துக்கு முன்னாடி பேரண்ட்கள் வந்து சரியாகணும் பெற்றோர்கள் சரியானால் மட்டுமே தான் திருமண பொருத்தம் எத்தனை பொருத்தமே போட்டாலும் பெற்றோர்கள் சரியா இருந்தால் மட்டுமே தான் நம்ம வாழ்க்கை வாழ்றதுக்கு சரிப்பட்டு வரும் ஏன்னா கரெக்ட் பையனா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் நம்ம வளர்ப்பு கரெக்டா இருக்கணும் பொறுமை நிதானம் சகிப்புத்தன்மையோட சொல்லி கொடுக்கணும் ஆனா இருந்துச்சுன்னு வீங்க இப்ப வந்து ஒரு விசேஷத்துக்கெல்லாம் போனோம்னு வைங்க இப்ப எல்லாம் எங்கெங்க விசேஷம் நடக்குது முதல்ல எல்லாம் மூணு நாள் ஒரு கல்யாணம்னா மூணு நாள் எதுக்கு உறவுகள் இருக்கிறது எல்லா விசேஷத்தையும் போட்டு செய்வாங்க ஆனா இப்ப கால சூழ்நிலை யாருனாலே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அது மிஞ்சி மிஞ்சி போனா நெருங்கிய சொந்தமா இருந்தா அரை நேரம் லீவ் போடலாம் வேலை வேலைக்கு எடுத்துட்டு அரை நேரம் போகலாம் அதுக்கு எல்லாம் போக முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு இப்படி எல்லாம் இருக்கீங்களே நம்ம பழக்க வழக்கத்தையாவது ஓரளவுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தனும் ஏன்னா அப்படி இருந்தால் பையனா இருந்தா எல்லா உறவுகளையும் மதிச்சு எங்க இடத்துக்கு போனாலும் இப்ப பையன் ஒரு விசேஷத்துக்கெல்லாம் முதல்ல எல்லாம் போனா பரிமாறுறங்கள்லாம் ஆள் விட மாட்டாங்க நம்ம வசகுதான் எல்லாம் செய்வாங்க நம்ம அண்ணன் தம்பி வசகம் அண்ணன் மாமா வசக பா அச்சனம் சொல்லி எல்லா பசங்களும் செய்வாங்க அப்படி செய்யும் போது இன்னொரு வீட்டுல இப்படி ஒரு பயன் இருக்குது நம்ம கதிர்வேளா நோட்டுல இப்படி ஒரு பயன் இருக்குது வேறு அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி இருக்கிற அந்த பையன் எல்லாரத்துக்கும் பழகும் போது எல்லாரத்துக்கிட்டே யாராரு எப்படி யாராரு என்ன என்ன அப்படிங்கிற ஒவ்வொருத்தோட கேரக்டரை அனுசரிச்சு போகக்கூடிய தன்மை அந்த பையனுக்கு வரும் அப்படி வரும்போது அந்த பையன் எல்லா அப்ப அப்படி இருக்கீங்க பார்த்து அப்படி பார்த்துதான் இப்ப எல்லாம் முதல்ல கல்யாணம் பண்ணினாங்க இப்பதான் செல்லில பாக்குறாங்க ஜோசியர்கிட்ட பாக்குறாங்க அதுக்கும் மீறி அவங்க போய் அவங்களுக்கு அண்ணன் தம்பி இருக்க கூடாது ஒரே பையனா இருக்கணும் ஒரே பிள்ளையா இருக்கணும் கற்றவாக்கம் ஏன்னா மச்சன்னு கிட்டே எல்லாம் போய் இவனெல்லாம் அனுசரணையா இருக்க மாட்டேன் நம்மளையே மதிக்க மாட்டேங்கிறேன் நம்மளையே எழுத்து பேசுற இவனே வெளிநாட்டில் இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி மச்சன் இருக்கூடாது யாரு இருக்கூடாது அதையும் மீறி போனா கல்யாணம் பண்ணினா ரெண்டு பேரும் தனியா இருந்துடணும் ரெண்டு பேருமே ஐடி ஃபீல்டுல இருக்கிறதுனால பெங்களூருக்கு போய் செட்டில் ஆயிடணும் பெத்தவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க அதை பத்தி கவலை இல்லை அந்த மாதிரியே எல்லாத்தோட எதிர்பார்ப்புகளும் இருக்குது முதல்ல பெரியவங்கள் பெற்றவர்களுடைய எதிர்பார்ப்புகளை குறைக்கணும் மெயின் ஜோதிடம் ஜாதகம் பொருத்தம் பார்க்கறதுக்கு மெயின் இன்னைக்கு விதிவிலக்கே அதுதான் பெத்தவங்களோட வளர்ப்பு கரெக்டா இருக்கணும் எல்லாத்தையும் அனுசரிச்சு வச்சுக்கணும்னு சொல்லி பொண்ணுகிட்ட சொல்லி கொடுக்கணும் பசங்க கிட்ட எல்லா உறவுகளையும் அனுசரிச்சு வச்சுக்கணும்னு சொல்லி கொடுக்கணும் குலதெய்வ வழிபாடு அண்ணன் தம்பிகள் பங்காளிகள் சொல்லி அனைத்து பேருடைய மதிக்கக்கூடிய தன்மை இருக்கணும் உறவுகளை மதிக்கலைனா ஏன்னா கிரகங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது அதனால உறவுகளை மதிச்சு வாழக்கூடிய தன்மை அவங்களுக்கு வேணும் இந்த மாதிரி இப்ப ஒரு பொண்ணு ஒரு விசேஷத்தை கூட்டிட்டு போனா எதுக்கு முதல்ல விசேஷ வீட்டுக்கெல்லாம் பிள்ளைங்களை கூட்டிட்டு போற மாதிரி இவங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருக்குது எப்படி சொல்றாங்களே அந்த காலத்துல பல மொழியில தாயை வந்து தண்ணி வாத்தா பார்த்தா வீட்டுல போய் பிள்ளை பார்க்கணுங்கிற அவசியமே இருக்காது ஏன்னா அந்த அளவுக்கு அம்மா போலதான் பிள்ளை இருக்கும்ங்கிறது வழி வழியா சொல்றாங்க அந்த மாதிரி இப்ப பிள்ளைங்க இருக்கு அந்த மாதிரி வளர்த்தனும் முதல்ல ஜாதகம் பொருத்தம் பாக்குறதுக்கு மெயின் ஜாதகம் விதிவிலக்கு தோச சாமியம் பொருத்தங்கள் அனைத்துக்கும் அப்பால் பெரியவங்க மாறணும் பெற்றோர்கள் மாறணும் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு நல்ல பழக்கத்தை சொல்லிக் கொடுக்கணும் எல்லார்கையும் அனுசரணையா வச்சு வச்சுக்கணுங்கிற பழக்கத்தை சொல்லி கொடுக்கணும் இது மாறினால் மட்டுமே தான் திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கும் மற்றபடி திருமணம் இதெல்லாம் சரி இல்லாம நாம வாட்டுக்கு ஆயிரம் பொருத்தம் பார்த்தோம்னாலுமே ரெண்டாவது அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒத்து போகலீனா சிரமம்தான் அதனால இதுகள் கரெக்டா இருக்கணும் இதையே சரி பண்ணி செய்யணும் ஓகே இன்று எனக்கு பேச வாய்ப்பளித்த குபேர கலச அறக்கட்டளை நிறுவனத்தாருக்கும் பிரபஞ்சத்திற்கும் தாழ்மையான நன்றியை தெரிஞ்சுக்கிறனுங்க இதோட நான் என்னுடைய பேச்சை முடிச்சுக்கிறேன் இது போன்ற வேற ஏதாச்சும் சந்தேகங்கள் நீங்க என்னை கேட்கணும் அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளலாம் என்னுடையது ஸ்ரீ கன்னிமார் ஜோதிடம் ராஜாஜி வீதி காங்கயம் டபுள் நைன் சிக்ஸ் ஃபைவ் த்ரீ செவன் ஒன் டூ செவன் ஃபைவ் தொண்ணூத்தி ஒன்பது அறுபத்தஞ்சு முப்பத்தேழு பனிரெண்டு எழுவத்தஞ்சு நன்றி வணக்கம் வாழ்க வளங்கள் வாழ்க வையகம் வளர்க்க ஜோதிடம்